திருச்செங்கோட்டில் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி பார்சல்ல வந்த பொருளால ரெண்டு இளைஞர்கள் வசமா சிக்கினாங்க. என்ன நடந்ததுன்னு வாங்க பார்க்கலாம். Tiruchengode சூரியம்பாளையம் போஸ்ட் ஆபீஸ் பக்கத்துல டவுன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வளர்மதி தலைமையிலான போலீஸ் டீம் வாகன சோதனையில ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்ப அந்த வழியா டூ வீலர்ல சந்தேகப்படுற மாதிரி வந்த ரெண்டு இளைஞர்களை நிறுத்தி விசாரிச்சிருக்காங்க. அவங்க கையில இருந்த பார்சலை பிரிச்சு பார்த்தப்ப போலீஸுக்கே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுச்சு. ஆமாங்க, அந்த பார்சலுக்குள்ள வலி நிவாரணத்துக்காக பயன்படுத்துற 1000 போதை மாத்திரைகள் இருந்திருக்கு. இதை ராஜஸ்தான்ல இருந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி ஸ்பீடு போஸ்ட் மூலமா வரவழைச்சது போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. உடனே திருச்செங்கோடு பெரிய பாவடியை சேர்ந்த ஸ்ரீகாந்த், குமராபாளையத்தை சேர்ந்த திலீப் குமார்னு அந்த ரெண்டு இளைஞர்களையும் போலீஸ் கைது செஞ்சாங்க. அவங்க கிட்ட இருந்து அந்த 1000 மாத்திரைகளையும் டூ வீலரையும் பறிமுதல் செஞ்சு ரெண்டு பேரையும் கோர்ட்ல ஆஜர்படுத்தி ஜெயில அடைச்சிருக்காங்க. மேலும் இந்த மாத்திரைகளை இந்த ரெண்டு இளைஞர்களும் யாருக்கெல்லாம் வித்திருக்காங்க, கல்லூரி மாணவர்களுக்கு வித்திருக்காங்களா, இவங்களுக்கும் போதை கடத்தல் கும்பலுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கான்ற கோணத்துல போலீசார் தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த மாத்திரைகள் ஆபரேஷனுக்கு அப்புறமா வலி நிவாரணியா கொடுக்கப்படுறது. ஆனா இதை போதைக்காக பயன்படுத்தினா உயிருக்கே ஆபத்துன்னு டாக்டர்ஸ் எச்சரிக்கை பண்றாங்க. அதனால டாக்டர் பரிந்துரை இல்லாம எந்த மாத்திரையும் சாப்பிடாதீங்க. நம்ம திருச்செங்கோட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.